இன்றைய மன்னா. அர்ப்பணம் ஒரு பலிபீடம் மற்றும் ஒரு கூடாரம். வேத வசனங்கள். ஆதியாகமம் 12:7. கர்த்தர் ஆபிராமுக்குத் தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆதியாகமம் 12:8. பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்குப் போய் கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகொண்டான். எபிரேயர் 11:9. விசுவாசத்தினால் அவன் அந்நிய தேசத்திலே இருப்பதைப்போல வாக்குத்தத்த தேசத்திலே அதே வாக்குத்தத்தத்திற்குச் சக வாரிசுகளான ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் வீடமைத்து அந்நியனாகக் குடியிருந்தான். ஊழியத்தின் வார்த்தைகள். பாபேலில் மக்கள் முதலில் ஒரு நகரத்தை கட்டினர், பின்னர் ஒரு கோபுரத்தை எழுப்பினர். ஆனால் ஆபிரகாம் முதலில் ஒரு பலிபீடத்தை கட்டினான், பின்னர் ஒரு கூடாரத்தை எழுப்பினான். ஆபிரகாம் தேவனுக்காக இருந்தான் என்பதே இதன் அர்த்தம். அவன் செய்த முதல் காரியம் தேவனை ஆராதிப்பதையும் தேவனுடனான ஐக்கியத்தையும் கவனித்துக்கொள்வதாகும். இரண்டாவதாக, அவர் தனது வாழ்க்கையை கவனித்துக் கொண்டான். கூடாரம் ஆபிரகாமின் வாழ்க்கைக்காக இருந்தது. ஆபிரகாம் ஒரு கூடாரத்தில் வசிப்பது அவன் உலகத்தைச் சார்ந்தவனல்ல, ஆனால் மக்களுக்கு ஒரு சாட்சியாக இருந்தான் என்பதைச் சுட்டிக்காட்டியது. கர்த்தருடைய பிரசன்னத்தை எப்போதும் கொண்டிருக்கும் கூடாரத்தை நீங்கள் கொண்டிருக்கிறீர்களா? உலகப்பிரகாரமான மக்களுக்கு அத்தகைய கூடாரம் இல்லை. அவர்களுக்கு ஒரு பெரிய நகரம் மட்டுமே உள்ளது. உலகப்பிரகாரமான மக்கள் பார்க்கக்கூடிய ஒன்று அவர்களுடைய பெரிய நகரம் மட்டுமே. என் நிறுவனத்தை பார், என் கல்வி, என் சாதனையை பார், என்னிடம் எத்தனை காரியங்கள் உள்ளன என்று பார் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் உலக மக்களிடம் நாம் சொல்லலாம், உங்களிடம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் உங்களிடம் இல்லாத ஒரு காரியம் இருக்கிறது. தேவ பிரசன்னம். நாம் உயர் வகுப்பினரோ அல்லது தாழ்ந்த வகுப்பினரோ என்பது அதிக அர்த்தப்படுத்துவதில்லை. முக்கிய விஷயம் என்னவென்றால், நாம் எங்கிருந்தாலும் தேவனின் பிரசன்னத்துடன் கூடிய கூடாரத்தை நாம் கொண்டுள்ளோம். நாம் தேவனின் பிரசன்னத்துடன் கூடிய ஒரு கூடாரத்தை கொண்டிருக்கும்போது, பூமியில் உள்ள எதுவும் நிலைத்திருக்கிறதில்லை என்ற ஆழமான உணர்வு நமக்குள் இருக்கும்.
எல்லாம் தற்காலிகமானது. நாம் நித்தியத்தை எதிர்நோக்குகிறோம். ஆமேன்.